நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஏப்ரல் இந்த மாசம் ஒன்னாம் தேதி நம்ம வீடியோ வந்து போட்டிருந்தோம். தமிழக சத்துணவு துறையில வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த முப்பத்தி எட்டு மாவட்ட அடிப்படையில இருபத்தஞ்சாயிரம் பிளஸ் காலி பணியிடங்கள் வந்து இருக்குதுன்னு வந்து சொல்லிட்டு அதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு மூவாயிரத்தி ஐநூறு பிளஸ் காலி பணியிடங்கள் ஃபர்ஸ்ட் நிரப்ப போறதா அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கான ஜிஓ ஆர்டர் வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதோடைய முழு அப்டேட்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஃபர்ஸ்ட் பதினோரு மாவட்டங்களுக்கு வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அந்த பதினோரு மாவட்டங்கள்ல எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். சோ அதை பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே Notification வரும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா பதினோரு மாவட்டங்கள் இருக்கக்கூடிய எல்லா வேலையும் அனௌன்ஸ்மெண்ட் பத்தி இந்த வீடியோ ஒரு வீடியோலயே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து கவர் பண்ண போறோம். சோ அதனால வந்து இந்த வீடியோ வந்து கொஞ்சம் லென்த்தியா இருக்கும். சோ உங்க ஊர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு தேவையான ஃபுல் டீடைல்ஸுமே நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா எண்டிங் வரைக்கும் பார்த்தா மட்டும்தான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக தெரியும். அது மட்டும் இல்லை, இன்னுமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது லிங்க் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லை, முப்பத்தெட்டு மாவட்ட அடிப்படையில் பாடவாரியாக உங்களுக்கு சமச்சீர் கல்வியின் அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா மெட்டீரியல் நாங்களே வந்து ப்ரொவைட் பண்றோம். Tamil, maths, science, science, current affairs தனித்தனியாக கொடுக்குறோம். இதே மாதிரி ஆப்டிடியூட் டெஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா வந்து மெட்டீரியல் வந்து கொடுத்துருக்கோம். இதே மாதிரி டிஎன்பிக்கு ஏஏ, ஜேஏ, டிஎஸ்எல் போஸ்டிங் தனியாக கொடுத்துருக்கோம். இதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸா இருக்கட்டும், ரயில்வே துறை டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், பேங்கிங் செக்டாரா இருக்கட்டும், இதே மாதிரி S S exam, central government exam, எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் தேவையான மெட்டீரியல் வந்து ப்ரொவைட் பண்றோம். இதே மாதிரி முப்பத்தி எட்டு மாவட்ட வாரியா வந்து பாத்தீங்கன்னா நாமளே வந்து வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ இனிமே நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அதுல நீங்க ஜாயின் பண்ணா நம்ம கொடுக்குற அப்டேட்டை நீங்க உடனே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க, பண்ணாம ஒவ்வொரு மாவட்ட அடிப்படையில ஃபர்ஸ்ட் எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் இருக்குது, அதோடைய கடைசி அப்ளை பண்றதுக்கு டேட் முதல்ல பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஒரு நோட்டிபிகேஷனா ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். சோ இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வேகன்சிஸ் லிஸ்ட் இப்ப நம்ம காமிச்சிருக்கோம். இதுல ஃபர்ஸ்ட் நம்ம பாக்குறது விருதுநகர்ல வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி எழுபத்தி மூணு காலி பணியிடங்கள் இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடைசி தேதி வந்து சொல்லியிருக்காங்க. பெரம்பலூர் சத்துணவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி மூணு காலி பணியிடங்கள் இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடைசி தேதி வந்து சொல்லியிருக்காங்க. Dharmapuri Sathunavu டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி முப்பத்தி அஞ்சு காலி பணியிடங்கள் இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடைசி தேதி வந்து சொல்லியிருக்காங்க. கடலூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து முன்னூத்தி இருபத்தி ஒரு காலி பணியிடங்கள் இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து சொல்லியிருக்காங்க. ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் வந்து பாத்தீங்கன்னா சுத்தமா எந்த ஒரு வேகன்சிஸ் லிஸ்டும் இல்ல. அப்படி ஒரு வேளை ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா அதுக்கான கடைசி தேதி வந்து இருபத்தி எட்டு அப்ராக்சிமேட்டா டேட் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. சோ அதோடைய அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோல வந்து நான் காட்டிடுவேன். அதே மாதிரி விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பத்தி எட்டு காலி பணியிடங்கள் இருக்குது. கடைசி அப்ளை பண்றதுக்கான தேதி இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து சொல்லியிருக்காங்க. தேனி டிஸ்ட்ரிக்ட் வந்து நூத்தி ஆறு காலி பணியிடங்கள் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சொல்லியிருக்காங்க. காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் வந்து எழுபத்தி நாலு காலி பணியிடங்கள் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடைசி தேதி வந்து சொல்லியிருக்காங்க.
வேலூர் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ராமநாடு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா நூத்தி எண்பத்தி ஏழு காலி பணியிடங்கள் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடைசி தேதி வந்து சொல்லியிருக்காங்க. திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து நூத்தி அறுபத்தி மூணு காலி பணியிடங்கள் இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கடைசி தேதி வந்து சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இந்த பதினோரு மாவட்டங்களுக்கு சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு காலி பணியிடங்கள் அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட், அபிஷியல் Notification வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒன் பை ஒன்னா அந்தந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறது அபிஷியல் வெப்சைட். இது வந்து விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அந்த விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியத்துக்கு கொடுத்திருக்காங்க. இதே மாதிரி பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட் தனியா இருக்குது. இதே மாதிரி தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கு தேவையான அபிஷியல் Notification அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்திருக்காங்க. இது கடலூர் டிஸ்ட்ரிக்ட், இது ஈரோடு டிஸ்ட்ரிக்ட், இது விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட், இது தேனி டிஸ்ட்ரிக்ட், இது காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட், இது வேலூர் டிஸ்ட்ரிக்ட், இது ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட். அந்த ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட் தேவை இதே மாதிரி வந்து திருவாரூர் மாவட்டத்துக்கு தனியா வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் மட்டும் வந்து கொடுத்திருக்காங்க. சோ இப்ப நம்ம வந்து பாத்தீங்கன்னா விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட், இந்த விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இங்க வந்து கொடுத்திருக்காங்க. நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்ல என்னென்ன ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், சத்தூர், சிவகாசி, வேம்பங்கோட்டை, வாட்ராப், விருதுநகர், அருப்புக்கோட்டை, ஆஹ் திருசூலி, கரிப்பட்டி, நரிக்குடி, இந்த இதுக்கெல்லாம் வந்து கொடுத்திருக்காங்க. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் இந்த ராஜபாளையம் வந்து நான் கிளிக் பண்றேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா இந்த ராஜபாளையம் பள்ளி சத்துணவு மையங்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்க உங்களுக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. சோ அதுல வந்து எந்தெந்த ஸ்கூலுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து இருக்குது, யாரெல்லாம் வந்து எலிஜிபிள் கேட்டகரிஸ், யாரெல்லாம் முன்னுரிமை வந்து கொடுக்க போறாங்க. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கேஸ்ட் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. சோ அதுல நீங்க வந்து ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து கொடுத்திருக்காங்க. திருவில்லிபுத்தூருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன் பை ஒன்னா இதுல வந்து இருக்குது. இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியத்துக்கு தனித்தனியா இருக்குது. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பார்க்க நினைச்சீங்க அப்படின்னா இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களோட போட்டோ வந்து இந்த இடத்துல வந்து ஒட்டிடுங்க. எந்த விருதுநகர்ல எந்த ஊராட்சி என்ன பள்ளிக்கு வந்து விண்ணப்பிக்க போறீங்க. சோ இப்ப இது இதுல வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. ஏன் நம்ம சொல்றோம் அப்படின்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் நீங்க வந்து கொடுத்திருக்காங்க அப்படின்னா அதுல வந்து உங்களுக்கு அக்கரைப்பட்டின் ஊராட்சி ஒன்றியம், நீங்க என்ன கேஸ்ட் சேர்ந்தவர்கள், என்ன முன்னுரிமை கொடுக்குறீங்க, சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்குது. அதுக்கப்புறம் உங்களுடைய நேம், தந்தை கணவர் பெயர், உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட கரண்ட் அட்ரஸ், ஊராட்சி ஒன்றியம் நகராட்சி பெயர் வந்து கொடுத்துருங்க. உங்களோட கல்வி தகுதி வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா டென்த் பாஸ் அண்ட் தோல்வி கண்டிப்பா இருக்கணும். தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்திருக்கணும். உங்களுடைய பிறந்த தேதி மற்றும் வயது வந்து கொடுத்துருங்க. நீங்க எந்த ஜாதியை சார்ந்தவர்கள், நீங்க மாற்றுத்திறனாளி இல்லையா அதை வந்து மென்ஷன் பண்ணுங்க. விதவை கணவரால் கைவிடப்பட்டவரா இல்லையா அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. பணியிடம் கோரும் பள்ளியின் பெயர் வந்து இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்றீங்க.
எந்த டேட்டு, சிக்னேச்சர் வந்து கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க கொடுத்துருங்க. என்னென்ன டாக்குமெண்ட் அட்டாச்மெண்ட் வந்து பண்ணுனா பள்ளி மாற்று சான்றிதழ், டென்த்துக்குரிய மதிப்பெண் சான்றிதழ், குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, ஜாதி சான்றிதழ் அது வந்து கொடுத்துருக்காங்க. நிபந்தனைகளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்ச தகுதி டென்த் பாஸ் அண்ட் தோல்வி இருந்தாலே போதும். தமிழ் சரளமாக எழுத படிக்க தெரிஞ்சிருந்திருக்கணும். வயதை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து இருபத்தொரு வயசுல இருந்து நாற்பது வயசு வரைக்கும் கொடுத்திருக்காங்க. பழங்குடியினருக்கு வந்து இருபது பதினெட்டு முதல் நாற்பது வயசு வரைக்கும் கொடுத்திருக்காங்க. விதவை மற்றும் கணவரால் கைவிடப்பட்டிருக்கு இருபதுல இருந்து நாற்பது வயசு வரைக்கும் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதரவற்ற பெண், கணவனால் கைவிடப்பட்டவர், மாற்றுத்திறனாளி, குழந்தைகள் பெண், மாற்றுத்திறனாளிகளுடைய குடும்ப தலைவி, விண்ணப்பதாரர் குழந்தைகளோ அல்லது கணவனால் விபத்து மற்றும் நாள்பட்ட நோயில பாதிப்படைந்தவரோ இல்லையா, இரண்டு குழந்தைகளிடம் நாற்பது வயதுக்கு உட்பட்ட விதவையா, குறைந்தது இரண்டு பெண் குழந்தைகள் உள்ள இரு பெண் போன்ற சிறுபிள்ளைகளுக்குள்ள வகையில் சான்றிதழ் சான்றிதழும் பாத்தீங்கன்னா சிக்னேச்சர் கண்டிப்பா இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஆதார், குடும்ப அட்டை, வாக்காளர் அட்டை, ஜாதி சான்றிதழ், ஆதரவற்ற பெண், சோ தாய் தந்தை இறப்பு சான்றிதழ், சோ இதெல்லாம் வந்து கொடுக்கலாம். தூர சுற்றளவு இதை வந்து கொடுத்துருங்க. சோ அதே மாதிரி வந்து நீங்க இப்ப விண்ணப்பிக்கிறீங்க, உங்க நியர்பை வந்து ஸ்கூலுக்கு வந்து நீங்க விண்ணப்பிக்க போறீங்கன்னா மினிமம் வந்து த்ரீ கிலோமீட்டருக்குள்ள இருக்கணும். அதோட ஊராட்சி ஒன்றியத்தை வந்து கொடுத்துருக்காங்க. மாற்றுத்திறனாளி டீடைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. குறைவான பார்வை திறன் உள்ளவரா இல்லையா, சோ அதுக்கான எல்லா டீடைல்ஸுமே எல்லாமே இருக்குது. ஒன் பை என்ன நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா சமையல் உதவி பணிக்கான விண்ணப்பம். இதுல வந்து நீங்க திருமதி இல்லைன்னா செல்வி இதை வந்து மென்ஷன் பண்ணி உங்க பேர் வந்து மென்ஷன் பண்ணுங்க. எங்க இருந்து பண்றீங்க, எந்த தேதி அது வந்து கொடுத்துட்டு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் வந்து பாத்தீங்கன்னா சான்றப்பம் வந்து இதுல வந்து வாங்குவாங்க. சோ இதே இதுதான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் காமன். சோ இது வந்து பாத்தீங்கன்னா விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட் வந்து இருக்குது. இதே மாதிரி பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து பதினஞ்சு நாள்ல இருந்து இருபத்தி ஒன்பது நாள் வரைக்கும் வந்து கொடுத்திருக்காங்க. ஒட்டுமொத்தமா வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி மூணு ஸ்கூலுக்கு வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. சோ அதோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அண்ட் Notification ஓபன் பண்ண இதுதான் கொடுத்திருக்காங்க. சமையல் உதவியார் காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. ஒன்பதாம் தேதி அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. எழுபத்தி மூணு சமையல் உதவியாளருக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரம் தொகுப்பூதியம் வந்து கொடுக்கறத வந்து சொல்லியிருக்காங்க. லெவல் ஒன்னுக்கு ஸ்டார்டிங் சம்பளம் மூவாயிரத்துல இருந்து அப் டு ஒன்பதாயிரம் வரைக்கும் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இன சுழற்சி அடிப்படையில வந்து எடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி டென்த் டென்த் முடிச்சிருந்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. பாஸ் அண்ட் தோல்வி இருந்தாலே போதும். எஸ்சி எஸ்டிக்கு அதுதான் காமன் டீடைல்ஸ். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் Notification ல வந்து ஏஜ் என்ன சொன்னோமோ அதே தான் இங்கேயும் வந்து கொடுத்திருக்காங்க. சோ அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மும் வந்து இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தர்மபுரி டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா will be announced வந்து சொல்லியிருக்காங்க. பட் அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா இருக்குது. சோ இது வந்து நீங்க பார்த்து ஃபில் பண்ணி அனுப்பிடலாம். இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா எந்த மாவட்டம், அதாவது வந்து தர்மபுரி மாவட்டம்னா தர்மபுரி மாவட்டம், அதுக்கு நியர்பை என்ன ஊராட்சி அதை வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. சோ எந்த பள்ளிக்கு விண்ணப்பிக்க போறீங்களோ அதை வந்து மென்ஷன் பண்ணிடுங்க. உங்களோட நேம், தந்தை கணவர் பெயர், மொபைல் நம்பர், அதே மாதிரி குடும்ப அட்டை, உங்களோட கரண்ட் அட்ரஸ், ஊராட்சி ஒன்றியம் நகராட்சி பெயரு, அதே மாதிரி கல்வி தகுதி டீடைல்ஸ், அதே மாதிரி பிறந்த தேதி மற்றும் வயது, உங்களுடைய கேஸ்ட் டீடைல்ஸ், உடல் ஊனமுற்றோர் இல்லையா, ஆதரவற்ற விதவையா இல்லையா, பணியிடம் கூறும் பள்ளியின் பெயர் வந்து எது, அதே மாதிரி வந்து உங்களுடைய நீங்க எந்த பள்ளிக்கு வந்து விண்ணப்பிக்க போறீங்களோ நியர்பை வந்து எவ்வளவு கிலோமீட்டர் டீடைல்ஸ் இருக்குது, எந்த டேட்டு, எந்த ஊர்ல இருந்து அப்ளை பண்றீங்க, அதே மாதிரி வந்து உங்களுடைய சிக்னேச்சர் என்னென்ன அட்டாச்மெண்ட் வந்து பண்ணோம்னா பள்ளி மாற்று சான்றிதழ், டென்த்து டுவெல்த்து அதுக்கான சான்றிதழ், குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, ஜாதி சான்றிதழ், ஸோ இது எல்லாமே எடுத்துட்டு என்ஓ சர்டிபிகேட் செல்ஃப் அட்டஸ்டட் வாங்கி நீங்க வந்து அனுப்பணும். அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கடலூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் இது வியூ பண்ணாலே போதும், அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து வந்துடும். ஸோ காமன் அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் இதுலயும் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஆல் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா காமன். இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ கடலூர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து எடுத்துட்டீங்கன்னா அதுல எந்தெந்த பள்ளியில வேகன்சிஸ் லிஸ்ட் இருக்குதுன்னு சொல்லி இருக்குது. அதுல எந்தெந்த கேஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா எந்த ஸ்கூலுக்கு வந்து அப்ளை பண்ண முடியும், அதுக்கான முன்னுரிமை வந்து என்னென்ன கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. நீங்க ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப் டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மல்டிபிள் ஸ்கூலுக்கு வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. இது பிரஸ் ரிலீஸ் டீடைல்ஸ் இதுல வந்து இருக்குது. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா முன்னூத்தி இருபது காலி பணியிடங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடலூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து இருக்குதா வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து ஈரோடு டிஸ்ட்ரிக்ட். இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினொன்னாம் தேதி வந்து அதாவது நேத்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்குது. வியூ வந்து கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்துடும். சோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சேம் சேலரி சேம் டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வயது வரம்பு டீடைல்ஸ் ஆல்ரெடி நம்ம சொன்னதுதான். அதே மாதிரி tenth twelfth pass and fail தான். ஸோ மாற்றுத்திறன் டீடைல்ஸ் எல்லாமே இதுல வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் பை இருக்குது, அப்ளிகேஷன் ஃபார்மும் வந்து இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஓபன் ஆயிடும். நோட்டிபிகேஷன்னா இந்த டீடைல்ஸ் வந்து இதுல ஓபன் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த இது இந்த விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. மத்தபடி வந்து பாத்தீங்கன்னா காமன் டீடைல்ஸ் இதுலயும் வந்து இருக்குது. ஒன் பை நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு வந்து டேட் வந்து கம்மியா இருக்குது. சோ அதே மாதிரி வேகன்சிஸ் லிஸ்ட் கம்மியா இருக்கிறதுனால உடனே வந்து பாத்தீங்கன்னா இப்பவே அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி தேனி டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து இருக்குது. ஜஸ்ட் இந்த வியூ கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து நூத்தி ஆறு காலி பணியிடங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. மற்றபடி common same details application form வந்து இருக்குது. காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் இது வியூ கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா ஓபன் ஆயிடும். இந்த காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட் வந்து ஒட்டுமொத்தமா எழுபத்தி நாலு காலி பணியிடங்கள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி சொல்லியிருக்காங்க. அதுக்கான டீடைல்ஸ் காமன் அதுல வந்து இருக்குது, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வேலூர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா will announced. But ஆனா வந்து பாத்தீங்கன்னா இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு இருக்குது. பட் இது வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ரெண்டு நாள்ல வந்து பாத்தீங்கன்னா எப்ப வேணாலும் இந்த Notification ஓபன் ஆயிடும். அதே மாதிரி ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து கொடுத்திருக்காங்க.
இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வியூ வந்து கொடுத்தாலே போதும், வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து இருக்குது. இதுல நூத்தி எண்பத்தி ஏழு காலி பணியிடங்கள் ராமநாதபுரத்துக்கு இருக்குது. எஸ்சி எஸ்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலு இருபத்தஞ்சு ஒண்ணு காலி பணியிடங்கள் இருக்குது. எம்பிசி கேட்டகரிக்கு வந்து முப்பத்தி மூணு இருக்குது. பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர் முஸ்லீமுக்கு வந்து அஞ்சு, அதே மாதிரி வந்து முஸ்லீம் தவிர வந்து நாற்பத்தி மூணு, பொது பிரிவினருக்கு வந்து ஐம்பது, இன சுழற்சி அல்லாதவர்களுக்கு வந்து இருபத்தாறு, ஒட்டுமொத்தம் வந்து நூத்தி ஐம்பத்தி ஏழு. மத்தபடி ஆல் டீடைல்ஸ் காமனா வந்து கொடுத்திருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து உங்களுக்கு Notification அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இதுல இருக்குது, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுல வந்து பாத்தீங்கன்னா தெளிவா எல்லா டீடைல்ஸுமே இருக்குது. சோ ஒன் வேணா நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்ல, இந்த திருவாரூர் நகராட்சியில வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து கொடுத்திருக்காங்க நகராட்சியின் பெயர், அது மட்டும் இல்லாமல் எந்த ஸ்கூலு, யார் யார் எந்தெந்த கேஸ்ட் வந்து அப்ளை பண்ணான்னு சொல்லிட்டு இந்த டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது. ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நண்பர்களே, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த சத்துணவுத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒட்டுமொத்தமாக பதினோரு மாவட்டங்களுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பிளஸ் காலி பணியிடங்கள் அப்டேட்டை பத்தி வந்து நம்ம வந்து தெரிஞ்சிருக்கோம். இன்னும் வந்து பாத்தீங்கன்னா பேலன்ஸ் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு ஒரு நாள்ல வந்து பாத்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அப்படி ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனலை வந்து அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். சோ உங்க ஊரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா தொடர்ந்து இன்னையில இருந்து நீங்க பாத்தீங்கன்னா சத்துணவு டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி வந்து பிடிஓ ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸுக்கும் சரி முப்பத்தி எட்டு மாவட்ட அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து சேனல் போட்டியில வந்துட்டு இருக்கிறோம். இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நீங்க உங்க ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தா மட்டும்தான் தெரியும். இதே மாதிரி இந்த எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்கக்கூடிய Notification லிங்க் வந்து பாத்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல வந்து கொடுத்திருக்கேன். ஜஸ்ட் போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மறுபடியும் சொல்றேன் நண்பர்களே, நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூட சொல்ற இந்த டிஸ்கிரிப்ஷன் டீடைல்ஸ் வந்து பாக்குறதே இல்லை. டிஸ்கிரிப்ஷன்ல நீங்க போய் பார்த்தா மட்டும்தான் ஒவ்வொரு நோட்டிபிகேஷனும் வந்து பாத்தீங்கன்னா அதோடைய அபிஷியல் வெப்சைட் லிங்க் வந்து நம்ம வந்து கொடுத்திருக்கோம், நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இல்ல எனக்கு வந்து பாத்தீங்கன்னா பிடிஎஃப் ஃபார்மாட்டாவே வேணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா, அதோட லிங்க் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நாம வந்து டெலிகிராம் குரூப்ல வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு இதே டயத்துல வந்து நாங்க வந்து அதுல வந்து அப்டேட் பண்ணிடுவோம். நீங்க அந்த லிங்க் வந்து ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி போயிட்டு டைரக்டா நீங்க வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோ அதே மாதிரி இன்னும் பேலன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மாவட்டங்களுக்கு ரிலீஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அந்த மாவட்டங்களுக்கான அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேனல்ல வந்துடும். அதுக்கு நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், நம்ம சேனல் வந்து டெய்லி வந்து ஃபாலோ பண்ணுங்க. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லா நண்பர்களுக்கும் வேண்டி இனிமேலும் உங்களோட வந்து சப்போர்ட் கேட்கிறோம். So thank you friends, thank you so much, all the best for your career.